எப்பயும் மண்புழு உரம் வீட்டிலேயே தயாரிக்கிறது, இல்லை எப்போவாவது வாங்கி போடுறது, அப்படி தாங்க கார்டனுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுவும் ரேராக தான் அதுக்கு உரம் கொடுக்கறதுன்றது. இந்த தடவை என்ன பண்ணிட்டேன்னா, ஆட்டு எரு, ஆட்டு புழுக்கன்னு சொல்லுவாங்களா, அது கிடச்சி ஒரு 10 மூடை, ஒரு மூடை வந்து 50 ரூபான்னு, அந்த சாக்கில் இருக்கிறது 50 ரூபான்னு சொல்லி இது ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. நமக்கு வந்து செடிக்கு நல்லா வளமாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சது. இந்த கொய்யாக்காயை பார்த்தீங்களா எப்படி அணில் கடிச்சு போட்டுருச்சுன்னு. கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போதே கடிச்சிருதுங்க. அது என்ன தான் நம்ம போட்டு வளர்த்து பார்த்தாலும் அது சாப்பிட்டது போக மீதம் ஏதாவது இருந்தால் தாங்க நமக்கு கிடைக்கிது. இப்போ இந்த எருவெல்லாம் என்னென்னா, நம்ம தோட்டங்கள்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, எல்லா இடத்துலையும் தூவி விடுறது. செடியோட வேர்க்காலில் மட்டும் போடுறது கிடையாது, எல்லா இடத்துலையும் மொத்தத்துக்கு கொஞ்சம் இடம் தானே எனக்கு, அதனால் அந்த இடம் எல்லாமே தூவி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டது. ரொம்ப அதிகமாக போடலை, 5 5 மூடையை மட்டும் போட்டுட்டு 5 மூடையை வச்சுருக்கேங்க. அடுத்து திரும்ப தேவைக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இவ்வளோ போடுவோம். அடுத்து ஒரு மாதம் 2 மாதம் கழித்து திரும்ப கொஞ்சம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். யாராவது இந்த மாதிரி ஆட்டு எரு இல்லை மாட்டு எருலாம் போட்டிருக்கீங்களா? போட்டு செடியெலாம் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.